பொண்ணை போய் ஏய் ஆசை
இருங்கடா இருங்கடா
போட்டு அமுக்காதடா போய்.
போடா போட போறா எல்லாம்
இருங்கடா, நான் பிடிக்கிட்டு ஒண்ணு என்னமோ பறந்து கட்டிக்கிறானுடா.
பொண்ணை பிடிக்குது போடா வேணாம் பேசுற.
ஆ ஆ நீ ஒழுங்கா குடிக்க மாட்டேங்கிற.
சரி பொண்ணை குடியா நானும் பாக்கண்டா.
ஏய், எந்த எதுக்கும் அவசரப்படக்கூடாது, நிதானமா இருக்கணும், நிதானமா.
நீ நீ சொல்ல வேணாம் வசந்தா இனிமேல்
பொறிமா பொறிமா புடியா, இந்த தடவை ஓடுற போறா.
என்ன முடிச்சுட்டாங்க புறா.
விட்றா விட்றா, அப்படியே அப்படியே விட்றா விட்றா.
பொறிமா, ஓட போது ஓட போது ஓடு ஓட போது ஓட போது
ஆய் ஆய் விட்றா. ஆய் எங்கன்னா ஓட்ட போகுது விட்றா. எங்கன்னா ஓட்ட போகுது வா.
ஆ டைம் தெரியுது.
ஓட போதுடா.
அப்படியே ஓடு அப்படியே ஓடு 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 ஓடு.
அப்படியே அப்படியே ஆ ஆ ஆ ஆ ஆ என்னடா ஒரு ஒரு
ஐ, என்ன என்ன பிடிக்கிறீங்க?
மீன் என்ன
அட வியாபாரி பசங்களா, மீனை பிடிக்கிற வந்து பொண்ணு பிடிக்குவாட, மீன் பிடிக்கிறானுடா.
நாங்க இப்படியே அந்த பொண்ணை பிடிக்கணும் லாய்க்கு கிடையாது.
நீ ஒரு இன்னும் போ, என்ன நாய்க்கலன்றியா?
நீ செய்த புடவை கட்டின்னு பொண்ணு வேணுமா அவன்
வேணாம் வேணாம்.
ஐயோ ஐயோ ஐயோ
அடி ஆடியாவா, நீ என்ன ஆசை காட்டி எனக்கு மோசம் பண்ற நீ?
போடி
மாமா,
போடி மயிர மாமா, அப்ப அப்ப வந்து ஆசை காட்டி போய் மோசம் பண்ற இந்த மாதிரி.
சொல்ல
ஐயோ, இது வரைக்கும் நான் சொன்ன மூணு முறை வெளியே வந்து நீ மூணு முறையுமே என்ன பிடிக்கல.
சொல்றா.
ஏன் ஆப்பிட மாட்ற?
ஐயோ என்ன உங்க மாறினே வரா?
ஏ போமா, உனக்கு உனக்கு என் மேல அவ அதுவே இல்லை அன்பு.
இதோ பாரு, நான் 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 எதுவுமே இல்லையா?
போ, நீ வந்து வந்து மூஞ்சி காட்டுறியா, எனக்கு ஆசை கிளம்புதா, நான் உன்னை புடிச்சு விட்டுறேன்னா அப்படியே ஆசை போகுது.
மாமா, நீ நீ ஒரு அரை பட்டணும், இந்த தெர பிடிக்கிற இவன் ஒரு முக்கா பட்டணும், இவன் ஒரு முழு பட்டணும்.
ஆ ஆ
இந்த ஊர் நாட்டாம சொல்லிட்டேன் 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 சொல்லிட்டேன்.
மிருதங்கார சரி, பொட்டம் தானே சொன்னா, முப்பது சொல்லல. சரிப்பா.
அது இன்னொரு முறை தான் சொல்றேன் மாமா. இப்போ நாலாவது முறையா நான் வெளியே வர போறேன்.
சரி,
இந்த முறை உன் கை ரெண்டுமே இருக்குது.
கை ரெண்டும்.
இந்த ஆமா, இந்த முறை நீ என்ன பிடிக்கலன்னு வச்சுக்க, என் சாண்ட சிலிப்பு சலுக்குன்னு தூக்கி ஏத்துவ தெரியுமா?
ஆ சரி. ஆ சாண்டு சின்ன வாசனையா இருக்குடா அது.
மாடா டேய்
என்னடா இந்த பொண்ணை புடி, நான் சாண்டெல்லாம் குடிக்கணும்.
போடி காட்டி
ஏய், பொண்ணு தான்டா முக்கியம். சாண்டை குடிச்சானா எது பண்ணான்னா நமக்கு பொண்ணு தான் முக்கியம்.
அதே தான்டா, குடிச்சாவது பிடிக்கணும்டா.
குடிச்சா எதை பிடிக்கணும்?
விட்றா.
ஏய் கேள்வி எங்க போய் வரீங்க? வா வா வா.
இந்த முறை நீ என்ன எப்படி நம்ம பிடிக்கணும்? உன் கை இருக்கிற கை, இந்த கை ரெண்டு முட்டியுமே தரையில தர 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 தரன்னு தேயணும்.
என் கை
அப்படி தேயறது மட்டும் இல்லாம உன் மொன மூக்கும் தேயணும்.
இந்த மோன மூக்கு
ஆமா, என்ன பிடிக்கிறதுல லேசா பிடிக்க முடியுமா?
வரணுமா?
நான் எப்பேற்பட்ட ஆளு?
ரத்தம் வரணுமா? சரி சரி போ, சரி போ போ.
ரத்தம் தர தரன்னு ஊத்தணும், சரியா?
அந்த பொம்பளை வச்சுக்கடா
தம்பியா படுத்துக்கடா டே.
என்ன விழா வைப்பாங்க போன மாசம் பாப்போம்.
கையெடு கையெடு. எதுக்கு ஆடினே இருக்குது? இங்கே வச்சு கையை. அதான்.
எருமா கீழே போட்டு தெரிஞ்சு பாருங்க வாயா. எருமா கீழே நவுந்து போகுதுல, தெரிஞ்சு பாரு.
அறுபடை
உள்ள சூரவாசம் ரெடி ஆகிங்க. உள்ள சூரவாசம்
பாடலையா?
ரெண்டு குழந்தை
ஓட்டு வந்து அவன் கூட வந்துட்டு நாய்
போதும், நாய ஓட்டி போறாங்க.
ஆடா இது டேய், ஒரு பொண்ணை கண்ணால கண்டா ஒரு பெரிய மனுஷனா பார்க்க மாட்டீங்களா நீங்க?
ஏய், என்னடா பெரிய மனுஷன் பொண்ணு தான்டா.
ஆ சரிடா.
சர்ராவா ஒரு மரியாதை தான் இல்லையாடா?
நீ என்ன பெரிய மனுஷனா?
இந்த கடையில எங்கிருந்து தள்ளி வந்தீங்க?
என்ன கட்டத்தியா
பொண்ணுடா பொண்ணு
கூடையப்பட்டுல இருந்து ஓட்டின்னு வந்தோம்.
இதெல்லாம்?
கூடியப்பட்டாது.
சந்தையில புடிச்சுட்டு வந்துடுறப்பா.
இது ரெண்டரை லட்சம்.
இது ரெண்டரை லட்சம்.
ஆமா, அது வந்து ஒரு லட்சம்.
ஆ இது ஆமா ஒரு லட்சம்.
அது காசுக்கெல்லாம் ஆசைப்படாது.
ஆமா ஆமா ஒரு லட்சம்.
ஆ காசுக்கெல்லாம் ஆசைப்படாது.
ஐயா
ஆனா செல்லு மூலியத்தில் அனுப்ப சொல்லும். விவரமான நடிகர்.
சரி இன்னொன்னு இருக்குது. அப்புறம் இன்னொன்னு அது ஆ சரி எனக்கு எவ்வளோ கொடுத்துக்கிறீங்க?
என்னப்பா அது வந்து ஒன்றரை நல்லா மாதத்துக்கு ரெண்டரை லட்சம் உனக்கு கொடுத்து வச்சுக்கிறேன் நான்.
நான் கருமா.
என்ன பண்ணுது நீ பண்ற வேலை அந்த மாதிரி.
ஆ ஆ சரிங்க சரி அப்புறம் என்ன?
சரி அதை விடு. ஆ சரிப்பா.
ஆ அப்புறம் என்ன தான் பண்றது?
ஆ இப்பதான் பொண்ணு முழுசா நிக்குது. அப்புறம் நான்
பாட்டு எதனா பாடி வச்சுக்க.
பாட்டு பாடி.
ஏன் பாட்டால எப்படி வாயால பாடணுமா?
ஆமா, கூத்தாலே பாடு. பாட்டை பாடணும்னா இசை கொடுத்து பாட வேண்டும்.
ஓ இசை கொடுத்து
பாடினா தன்னைத்தானே மனமகிழ்ந்து உங்கள்கிட்ட வந்தா ஆ மாறாத நீ இப்ப வரும் பாரு.
ஐயா. சரி பாட்டு பாடினா.
அவன் என்ன பண்ணிட்டான் சும்மா அவன் உன்ன மாதிரியே ஆயிட்டான். அவன் எதுவும் கிடையாது.
என்ன மாதிரி
ஆமா, புடவை கட்டாத நிலைமை தான் இப்போ அவன்.
நீ பொட்டை, அவனும் பொட்டை.
இங்க பேர் கை வச்சுக்கிறான் பாரு, ஒண்ணுமே இல்லை.
ஏமா நீ புடவை கட்டினா பொம்பளை, அவன் பேண்ட் போட்டா பொட்டை.
ஐயோ அப்பா
ஏண்டா?
ஐயோ மாமா,
ஏமா
ஏய் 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 இந்த பாரு.
என்கிட்ட வராதீங்க.
ஏன்
எனக்கு ஆம்பளைனாலே பிடிக்காது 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 பிடிக்காது.
ஆம்பளை பிடிக்காதா?
ஆமா,
அன்னை பார்த்த கூட இவரு பாத்துங்களா?
ஏ அந்த மாதிரி தான் சொல்லி போடுறது.
இப்படியே சொல்லி சொல்லி உயிரை வாங்கிடுவாங்களா?
ஏன் நடிகர்கள்லாம் எல்லாம் அந்த மாதிரி இருந்துரும் நினைக்கிறா?
சரி சரி.
இந்த மாதிரி போங்க, இந்த மாதிரி ஆள்லாம் நம்ம கிட்ட இல்லை.
ஐயோ ஐயோ,
ஆமா, பேசாச்சு தெரியல.
ஐயோ, வாய் சரியா?
எனக்கு உங்களை பார்த்த உடனே அப்படியே கூசு கூசு கூசு
மொத மொத அப்படிதான் இருக்கும். போ போ.
கூசப்படுறேன் கூசப்படுற பொம்பளையா?
கூசு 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 கூசமா இருக்குது.
ஏய், கூச போற பொம்பளை நம்பவே கூடாது.
ஏன்
மாசத்துல மூணு புள்ள பேப்பாடா.
ஒரு கழுத.
என்னடா பண்ற? ஏய் என்னடா பண்ற குழந்தைய? அவன் என்னென்ன பண்ண போற?
நான் வந்து அந்த மாதிரி கை வச்சேனா தப்பு தான், தப்பு தான்டா, தப்பு தான்டா. போடா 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 போடா, மாறி போடா.
மாடு வைக்கிறீங்க
நான் எடுக்க போறேன், அது கொடு. போய் வா அப்படியே.
மாமா. அதனால நான் இனி வந்த வேலையை வேகமா முடிக்கணும்னா முடிக்கணுங்க. அதனால நீ வழவழா குழ குழான்னு பேசாம நான் எதுக்கு வந்தனோ அதை மட்டும் பார்க்கலாமா? ஆமா, இவ்வளவு அழகான ஒரு பெண் வந்திருக்கிற, நீ என்ன போட்டு என்ன பண்ண போறீங்க?
சரிம்மா.
வந்து
போன போடு, நான் ஓ ஓன்னு பாட போறோம். அப்படியே அது போயிடுங்க. ஓ ஓன்னு பாட போறோம்மா.
பாட போறீங்க. ஆமா, நீங்க நல்லா பாடுவீங்களா?
சரி, நல்லா பாடுவோம்மா. அதுமே டெடிகேட் பண்ணுவேன். சரி
அதனால இங்க இருக்கக்கூடிய மாமா யாருமே எழுந்து போகாத அளவுக்கு நீங்க அழகான ஒரு பாட்டு பாடணும்.
சரி. உன்னை வந்ததுலேருந்து அந்த ராம போட்ட மாமா சைடு கண்ணாலே பாத்துங்கிறாரு.
அண்ணன் அவர் எனக்கு
யாரு அண்ணன்னா அன்னைக்கு.
ஒரு கழுத. அதனால ஏய், நான் யாரும் தெரியாம என்ன பேசிருக்கிறேன். நீ மாவனைய சுய ரூபத்தை காட்டுன்னு வச்சுக்க இருக்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ, ஐய, பார்த்தம்மா பார்த்த சுயரூபத்தை பாலத்துங்களா? சரி, பாட்டு பாடுமா.
போலாமா?
அடி பூங்குயிலே, அடி பூங்குயிலே, பூங்குயிலே, நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். அடியாளான கன்னி பொண்ணே மானே ஆடாதடோ கண்ணே, நான் அழகான கன்னி பொண்ணே மானே ஆடாதடோ கண்ணே. அடி அசரத அசலடி அல போதும் கோவிந்தா கோவிந்தா. அடி அசரத அசலடி அல போதும் வீதி ஏறி அந்த பட்டத்து யானையோட நீயும் பந்தயமா வந்தாயம்மா. அங்க வந்தது என்னையோட நீயும் பந்தயமா வந்தாமைனா. அடி கை நீட்டி பச்சை குத்தி உன் கணவன்.
ஐயோ போய் நிக்கிற என்ன
நியாயமா மூஞ்சி மூட்டை பாரு, தேவடியா மூட்டை அப்படியே வந்து நிக்கிற. என்னம்மா
மாமா
தொட தொடாத, எனக்கு பொம்பளை அடி வாட ஆகாது.
ஏம்மா அவனை தொடாதம்மா, அவனை பெரிய கோயில குத்துறது.
ஆமா, நான் பண்ணி நான் பெரிய உங்களுக்கு குத்தத்தை நானு.
ஆமா சரி, என்னால ஒண்ணும் என்னால முடியல.
என்ன
அந்த பாட்டு வேணாம் வேணாம், எனக்கு புரியல, எனக்கு பூ பூ புரியல.
இந்த பாட்டு பிடிக்கல, வேற பாட்டு எனக்கு பிடிக்கல, அது நீ பாப்பா பிடிக்கல, வேற பாட்டு பரவா.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி ஆட உனக்கு
அண்ணா வந்து அது அப்படியே.